Ask Astro நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். என்னோட பேர் வந்து Nalla Nayaki. Cosmic energy, cosmic counselling இந்த மாதிரிலாம் சொல்லும்போது மக்கள் வந்து ரொம்ப குழம்பி போறாங்க. என்ன அப்படி காஸ்மிக் கவுன்சிலிங்? இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சம்னா இந்த உலகம், உலகம் அப்படின்னா உலகத்துல இருக்கிற அண்ட சராசரங்களும், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிவன தெரியாதன மறைந்திருப்பன அப்படின்னு இருக்கிறது எல்லாமே நம்மளுக்குரியது, நம்மளுக்கானது, நம்மளுக்காகவே படைக்கப்பட்டது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அதை வந்து ஏதோ அது தனி, நாம தனி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்லை, அது வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு சின்ன விஷயம் செஞ்சாலும் எல்லா அதிர்வலைகளும் எல்லாருக்குமே உண்டாகும். அது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தானே நடந்திருக்கு, எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு தானே பண்ணியிருக்கான், மேல் வீட்டுக்காரன் தானே பண்ணியிருக்கான், நம்ம தப்பு தப்பா நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளை தப்பு செஞ்சாதான் தப்பு, நம்ம வீட்டு பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாதான் ரைட்டு அப்படின்னு நினைக்கிறதே முதல்ல வந்து தப்பான விஷயம். ஏன்னா யார் வாங்கினாலும் அதனுடைய அதிர்வலைகள் அதிர்வலைகள் வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ் சராசரியாக கொஞ்சமாவது பாதிக்கும் அல்லது சாதிக்கும். நிச்சயமாக நல்ல விஷயங்களை நம்மளை சுத்தி சூழ்ந்து நடக்கும் பொழுது இயல்பாகவே நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால்தான் ஏன் வந்து கோயிலுக்கு போறது, அப்புறம் வந்து நிறைய ஆறு, ஆறு சார்ந்த இடம், கடல், கடல் சார்ந்த இடம், மலை, மலை சார்ந்த இடத்துக்கெல்லாம் ஏன் போக சொல்றாங்கன்னா, அதுவும் இல்லாம நீங்க நல்லா கிளீனா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், மலை சார்ந்த இடத்துல வாழறவங்களை வந்து கடல் சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க, கடல் சார்ந்து வாழறவங்களுக்கு வந்து மலை சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. அதே போல ஆறே இல்லாத இடத்துல வாழறவங்களுக்கு ஆறு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போதான் அந்த கான்ட்ரவர்சல், அதாவது சரியா எதிர்ப்பதமாக இருக்கிறதும் வந்து எதிர்வினையாற்றும் என்று சொல்ல முடியாது. சில எதிர்வினைகள் கூட நல்ல வினைகளை ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நல்லதுல இருந்து தான் நல்லது நடக்கும், கெட்டதுல இருந்து ஒரு கெட்டதும் கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். சில சமயங்களில் வந்து கெட்டது ரொம்ப ரொம்ப கெட்டதுல இருந்து கூட நல்லது உண்டாகிறதுக்கு வழி நிறைய இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு, சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு அழுக்கடைந்த குளம், தண்ணீர் சாக்கடை மாதிரி இருக்கும் அந்த குளம். ஆனா அதுல இருந்து வந்து தாமரைப்பூ வந்து அற்புதமா மலரும். அது வந்து தாமரையில தண்ணியா இருக்கணும் கூட சொல்லுவாங்க. ஆனா அது வந்து அதுல த தண்ணியே வந்து ஊறி இருக்காது. அந்த தாமரைப்பூவை தான் வந்து இறைவனுக்கே பத்மபீடமாக வைக்கிறார்கள். அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், உன்னுக்கு பின் முரணா இருக்கேன்னு கிடையாது. எந்த இடத்தில் இருந்தாலும் நீ நீயாக இருந்தால், நீ உன்னுடைய இயல்புப்படி, உன்னுடைய மனசாட்சிப்படி, உன்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி, உன் சுற்றுச்சூழ சூழல்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மதித்து நீ நடந்தால், அது சொல்படி நீ நடந்தனாக்கா நீ நல்லா இருப்ப. நிச்சயமாக எங்கேயா இருந்தாலும் நீ வந்து நல்லா வெளிச்சம் போட்டு மற்றவங்களை காமிக்கும்படி ஷைன் பண்ணுவ, நல்லா வந்து பிரகாசமாக பிரகாசிப்பீர்கள் என்பதுதான் வந்து அந்த காஸ்மிக் கவுன்சிலோட மெயினான தாட்டே. அது அந்த காஸ்மிக் கவுன்சிலோட மிகச்சிறந்த அணுகுமுறையும் அதுதான். என்னன்னாக்கா, இந்த பூமி நீங்க எதை நல்லா வச்சுக்கிறீங்களோ அது உங்களை நல்லா வச்சுக்கும். சுருக்கமான இதுதான். நீங்க எதை நல்லா வச்சுக்கலையோ அது உங்களை நல்லா வச்சுக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க உங்களை நல்லா வச்சுக்க முடியாது அப்படிங்கறதான். அதுதான் நான் சொல்ல வரேன். நான் எதையுமே வந்து நம்ம இங்க இருக்கும் பொழுது இங்கே உள்ள சூழ்நிலையை தான் நம்ம பார்க்கணும். இங்கேருந்து அடுத்த இடத்துல இருக்கிறத நம்ம யோசிக்கிறோம். அதனாலதான் பாருங்க, உதாரணத்துக்கு வந்து ஆஸ்திரேலியால இருந்து வர இவங்களுக்கு வந்து இங்க இருக்க சீதோஷ்ண நிலையை ஒத்து வர மாட்டேங்குது. ஏன்னா அந்த சீ சீதோஷ்ண நிலையில வளர்ந்தவங்க அவங்க. ஆனா நம்மளுக்கு பாருங்க, இயல்பாவே பக்கத்துலயே சாக்கடை ஓடுது, பக்கத்துல வந்து ரோடு டிச் இருக்குது. இதுக்கான ஒண்ணுமே பண்றது கிடையாது. அதுதான் உண்மையிலும் உண்மை. நீங்க கண்டுபிடிச்சா தெரியும். ஏன்னா அந்த உடம்பும் மனசும் எவ்வளவு இயற்கையை நம்மளை நல்லா அழகா வச்சுக்குதுன்னு நீங்க பாருங்க. அதே போல வந்துட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் பாருங்க, எல்லாரையும் தட்டி கொடுத்தா நல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் வந்து நம்மளோட இயல்பே வந்து வணக்கம் சொல்ற இயல்பு தான். ஒருத்தரை ஒருத்தர் தொடும் பொழுது எல்லாரும் இப்போ நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் குட் டச் பேட் டச்னு, கிடையவே கிடையாது. குட் டச் பேட் டச்ன்றதை நோ டச்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போ அவசியம் ஏற்பட்டால் ஒழிய, அதுவும் அத்தியாவசியம் ஏற்பட்டால் ஒழிய ஒருத்தரை ஒருத்தர் தொடக்கூடாது என்பதுதான் உலக நீதி. நிஜம்தான். அதை வந்து ஆச்சாரம் அனுஷ்டானம் சொல்றாங்க, கிடையவே கிடையாது. அதை வந்து நம்மளுக்கு கொரோனாவே நம்ம சொல்லி கொடுத்துருச்சு. ஏன்னு கேட்டனாக்கா, ஒரு செடியை நீங்க வளருங்க, வளர்ந்துட்டு இருக்கும்போது அந்த செடியை போக வர போக வர அதை வந்து தொட்டு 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 பண்ணுங்க. அது நீங்க ஆறு மணி நேரம் இல்ல, நாலே மணி நேரத்துல வாடி வதங்கி செத்து போயிடும். நிஜம், அது உண்மையிலும் உண்மை. அதை நீங்க தொடாம பராமரிச்சு பாருங்க, அது நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வளரும். இன்னொன்னு, அது ரொம்ப சோர்ந்து எப்பயாவது போயிருக்கும் போது எவன் ஒருவன் அதை வளர்க்கிறானோ அவன் அந்த காஞ்சி போன இலையை கிள்ளி அவன் தண்ணி ஊத்தி அதை வந்து ரெண்டு நிமிஷம் பார்த்து பண்ணானா, இதை கூட நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, அது உடனே வந்து துளிர்த்து ரொம்ப அழகாக செயல்படும். அதாவது நாங்களும் ஒரு சமீபத்துல ஒரு இடத்துல படிச்சேன் நான். ஒரு ஒரு துரை வந்து அப்போ ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலத்துல வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு அஞ்சாறு கிராமங்களை கவர்னராகவோ இதுவாகவோ இருந்தவன், இது கலெக்டரா இருந்தவன் ரொம்ப பாடா விவசாயிகளை படுத்தியிருந்தான். அதனால ஒரு விவசாயி வந்து அவன் வந்து எப்போதுமே அந்த படுத்து தூங்கும்போது அந்த பெட்ல வந்து கைப்பிடியில வந்து மணி பிளான்ட் பரவி இருக்கிற மாதிரி ஒரு மணி பிளான்ட் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில வச்சு பக்கத்து டேபிளே வளர்ப்பான். அதை யாருமே தொடவே விட மாட்டானா. அவன் தான் அதை நல்லா பராமரிப்பான். அதுல காஞ்சி போன இதை கிள்ளி எடுக்கிறது, கத்திரிக்கோலை வச்சு நைட்டு வந்தேன்னா அவன் தான் அதுல தண்ணி மாத்துறது, வேற யாருமே அந்த வேலை செய்ய விட மாட்டான். அவனுக்கு அந்த மணி பிளான்ட் மேல அவ்வளோ அலாதி பிரியம். அது வந்து உயிர் காக்கும் மருந்து மாதிரி அதை அப்படி பண்ணுவானாம். அது உண்மையிலேயே அவன் உயிரை காத்ததாக வரலாற்று உண்மை ஒரு செய்தி அதுல வந்து அவன் பதிப்பிச்சிருக்கான், அதை பதிவிட்டிருக்கான்றதை நான் படிச்சு பார்த்தேன். ஓலைச்சுவடியிலேருந்து வந்த செய்தி அது. அப்போ வந்து என்னன்னாக்கா, அந்த விவசாயி ஒருத்தர் வந்து அவளை கொலை பண்றதுக்காக கத்தி எடுத்துன்னு வரான். கத்தி எடுத்துன்னு வந்தோடனே அந்த ராத்திரி வேளையில யாரும் காவலுக்கெல்லாம் நல்ல மழை, அதனால அவனை குத்துறதுக்கு போகும்போது அவன் அசந்து தூங்குறான். தூங்கும்போது என்ன பண்ணிடுது, அவன் இப்படி அந்த கட்டிலோட கைப்பிடியில கை வைக்கிறான். கை வச்சோடனே என்ன ஆயிடுது, திடீர்னு அந்த கொடி வந்து அவனோட கையை எதிர்பாராத விதமா சுற்றி கொள்கிறது. அவன் ரொம்ப அதனால வந்து தடுமாறிடுறான். தடுமாறினோடனே அவனோட கத்தி கீழே விழுந்தது. இவன் மூழ்கிக்கிறான். மூழ்கி பார்த்தோன்னா இவன் கையில அந்த, அதாவது கத்தி இருந்த கையில் வந்து இது இல்லை, யதார்த்தமாக நடந்த ஒன்று. அப்போ அவன் நம்புறான் அந்த மணி பிளான்ட் தான் நம்மளை காப்பாத்திச்சுன்னு. அப்போ இந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் எதை ஒன்ன வந்து நம்ம போஷாக்கோட போற்றி ஆஹ் நல்லா செய்யறோமோ, அது பறவையாக இருந்தாலும் சரி, ஆஹ் ஈவன் பாம்பாக இருந்தாலும் சரி, அவங்களை ஒன்று மனைப்பாம்பு என்று சொல்லுவார்கள் பாருங்க, வந்து போகும் கொடிய விஷமுள்ள நாகப்பாம்பு அந்த வீட்டிலேயே வசிக்கும், வந்து போகும், அதை ஒன்றும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க கிராமங்கள்லாம் அதெல்லாம் உண்டு. நிறைய பேருக்கு வந்து அம்சாரி, எங்களுக்கே வந்து அம்சாரி அப்படிங்கிறது வந்து நாகதேவ, நாகம் தான் அம்மன். அது வந்து முகம் வந்து நாகமாக இருக்கும், உடல் வந்து அம்மனாக இருக்கும். அது மாதிரி குலதெய்வங்கள்லாம் இருக்கு. அப்ப ஏதோ ஒரு பாரம்பரியத்தை அது சொல்லுகிறது. எல்லாவற்றிலுமே நம்ம வந்து இறைவனை இறைவனை பார்க்கணும்னா நம்ம தான் பார்க்கிறோம். நம்ம வந்து இறைவன் என்று தனியாக இல்லை. அதனாலதான் நம்மள மாதிரி இறைவனையும் படைச்சிருக்கோம். கை, காலு, முகம், இதோட நம்ம படைச்சதுக்கு என்ன காரணம்னா, இதை தான் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்ல வருது. நம்மள நம்மளே நம்ம தூக்கிக்க முடியாது. அதனால நம்ம வெளியே வச்சு நம்ம வழிபடுற மாதிரி அது ஒரு நல்ல குணங்களே, நல்ல நம்மளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித் தருவதற்கும் நல்ல வரங்களை தருவதற்கும் தான் நம்ம வந்து இறைவனை படைத்தோம். அதனால வந்து அதை படைச்சு அதனால தனியா வச்சோன்னா போயிட்டு வர்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இடம் மா மனுஷன் செய்யாத மண்ணு செய்யும். ஒவ்வொரு மண்ணுக்கும் இயல்புகள் வெவ்வேறாக இருக்கும். அதே போல ஒவ்வொரு மனுஷனுக்கும் இயல்பா இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து தரிசு நிலம் நல்லது செய்யணும்னா ஒரு மனுஷனுக்கு வந்து வயல்வெளி நல்லது செய்யும். ஒரு மனுஷனுக்கு வந்து கடல் கடல் சார்ந்த இடம் நல்லது செய்யும். அது எந்த இடம், எந்த கோவில், எந்த கோவிலுக்கு எனக்கு அந்த கோயிலுக்கு போனாதான் எனக்கு நல்லது நடக்குது, இந்த கோயிலுக்கு போனாதான் நல்லது நடக்குதுன்னு ஏன் சொல்லுகிறார்கள்? அதுதான் உண்மை. அவனுக்கு வந்து மண் சார்ந்ததுதான் நம்ம உடம்பே. இப்போ அது உதாரணத்துக்கு நான் சொல்றேன், மண்ணுல நீங்க எதை வேணாலும் போடுங்க, மண்ணுல வந்து மனுஷன் புதைக்கப்படுகிறான். அந்த மண்ணு அரிச்சு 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 எலும்ப கூட அரிச்சு தின்று விடுகிறது. ஆனால் ஆச்சரியம் பாருங்க, ஒரு சாஃப்டா இருக்கிற விதைய ரொம்ப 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 ஆஹ் மிருதுவான ரொம்ப ரொம்ப மெல்லிசான விதை, நீங்க எந்த விதையான கண்ணுக்கு தெரியாத சின்ன விதையாக இருந்தா கூட இருக்கட்டும், அதை நீங்க மண்ணில் போட்டு புதைச்சு தண்ணியை லேசா தெளிச்சு விடுங்க, நாலாவது நாளே அது முளைச்சு வருது. அப்போ அந்த மண்ணுக்கு தெரியுது இல்லையா எதை தின்னணும் எதை தின்னக்கூடாதுன்னு. அது பாருங்க, அது அந்த விதையை கூட தின்னாம அதை வளர விடுது. அது அப்போ அதுல உயிர் இருக்குன்னு அதுக்கு தெரியுது. இது உயிரற்றது, பிணம் உயிரற்றதுன்றதுக்காக மண்ணு சாப்பிடுது. அப்போ இதுதான் நம்ம சொல்றோம் காஸ்மிக் அப்படின்னா அண்ட சராசரங்கள்ல உள்ளது எல்லாமே நிச்சயமாக நம்மையும் போன்ற மனிதர்களுக்கு உதவி செய்வதற்காகவே படைக்கப்பட்டது. அதை மீறி நாம் வந்து எங்கெங்கோ போய் அலைந்து நம்மிடமே இருக்கிற திறமைகளை விட்டுவிட்டு யார் யாரிடமோ போய் கெஞ்சி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். முதலில் உன்னை நீ மதிக்க கற்றுக்கொள், உன்னை நீ நேசிக்க கற்றுக்கொள், உன்னை நீ நன்றாக வைத்துக் கொள்ள கற்றுக்கொள். இயல்பாகவே மற்றவரும் நலமாக இருப்பார்கள், நீங்களும் நலமாக இருப்பீர்கள். நீங்கள் நலமாக இருப்பதற்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதை பற்றி நாம் பேசுவோம். வணக்கம், நன்றி.